உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல யோகங்கள் இந்த நிகழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போறோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள், சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய ஜாதக பற்றிய உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தியாக தெளிவாக சொல்லப்படும். அதே நேரம் இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை பார்ப்பதற்கு முன்னால், அதாவது 1/8/2025 முதல் 31/8/2025 வரை இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன்கள் நல்ல கவனிங்க. இந்த பலன்களை தொடர்வதற்கு முன்னால் இது ஒரு பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது சித்தர்கள், அதாவது இறைவனுக்கு ஒப்பானவர்கள் சித்தர்கள். இறைவனுடைய அத்தனை சக்திகளும் அஷ்டமகா சித்துக்களும் பெற்றவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள் சித்தர்கள். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களையும் யோக ரகசியங்களையும் யோகங்களையும் பாதகங்களையும் ராஜயோக அமைப்புகளையும் ஜோதிட ஞானத்தால், அந்த ஞான ஒளியால் அறிந்தவர்கள். ஜோதிடத்தை ஞானத்தால் அறிந்து அருள்பாலிக்கக்கூடியவர்கள் இந்த சித்தர்கள். ஆக சித்தர்களுடைய வாக்கால் மனித வாழ்க்கை வளம் பெறும். ஆக உங்களுடைய எதிர்காலங்கள் சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்ம சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக இங்கே வழங்கப்படும். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில் தானே தவறு ஏற்படுகின்றது என்பதை பலமுறை விளக்கியுள்ளேன். இதை திரும்ப சொல்வதில் எந்தவித தவறும் இல்லை. சரியானதை உறக்கச் சொல்லலாம், சரியாக நடக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிகவும் அற்புதமாக தெளிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள் இன்னைக்கு யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். மிதுன ராசியில் என்னென்ன கிரகங்கள் தெரியுங்களா? 7 10க்குரிய குரு, உங்கள் ராசிக்கு அதிபதி மிதுன ராசிக்கு அதிபதி புதன், சுக்கிரன், அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன், மூன்றும் சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்குகிறது. அப்ப நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆச்சரியமான யோகம், அதிர்ஷ்டமான யோகம், நினைத்ததை சாதிக்கக்கூடியது. சப்தம கேந்திராதிபதி தசம தொழில் ஸ்தானாதிபதியும் சேர்ந்திருக்கும் பொழுது கணவன் மனைவி இருவருக்குமே தொழில் வளம், வருமான முன்னேற்றங்கள், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அற்புதமான யோகங்கள். என சுக்கிரன் அந்த இடத்துல சேர்ந்துறார். நிச்சயமா பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு சிறந்த மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். கணவன் பிரிந்திருந்தால் தேடி வருவார், மனைவி பிரிந்திருந்தால் நிச்சயமா உங்களை தேடி வருவார். இது நடந்தே ஆகும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து சொத்துக்கள் கிடைக்கும், வீடு வாகன சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய புதன் நான்காம் அதிபதியாகி உங்கள் நினைத்த மாதிரி சொத்துக்களை கொடுப்பார். அதே நேரத்தில் அவர் வந்து புதனாகப்பட்டவன் வந்து 3/8/2020 முதல்ல கடகத்துக்கு போயிடுறார். 3/8 புதன் கடகத்துக்கு போயிடுறார். நான்காம் அதிபதி திரும்ப ரெண்டாம் இடத்துக்கு சூரியனோட சேர்ந்தா வம்ச சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். அப்ப சொத்து வந்து சேர்ந்துரு, வம்ச சொத்துக்களால் வருமானம் ஏற்படும். புதூர் சொத்துக்கள், வம்ச சொத்துக்கள், ஆக வீடு வாசல் சொத்துக்கள், கல்வியால் யோகம், கற்ற கல்வியால் உயர் பதவி என சூரியன் புதனும் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம், கல்வியில் ஆதித்ய யோகம், வியாபாரத்தில் பல மடங்கு உயர்வு, சொத்துக்கள் பெறுவதிலும் வாகன யோகத்தை பெறுவதிலும் நான்காம் அதிபதியாகி சூரியனோடு சேரும் பொழுது சிறப்பு யோகத்தை, சகல செல்வங்களும் பெறக்கூடிய யோகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பத்திரங்கள், வீடு வாசல்கள், புதிய வீடு, சொந்த வீடு, தோப்பு துறவுகள், இதெல்லாம் பத்திரம் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். மேலே சுக்கிரன் வந்து சேர்ந்துடுற அடுத்ததா அந்த கடகத்துக்கு மேல் வந்து 21/8/25 அன்று சுக்கிரன் வந்து 12ஆம் அதிபதியாக சேரும்போது இந்த தோப்பு துறவு, எஸ்டேட்டு இதெல்லாம் வந்து சொத்தாக சேரக்கூடிய ஒரு யோகம். ஏலக்காய் எஸ்டேட், இந்த மாதிரி தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, ஏலக்காய் எஸ்டேட், ஆக இப்படிப்பட்ட சொத்துக்கள்லாம் சேர, அதோட சொந்த வீடு இருக்கும், பங்களா போன்ற வீடு இருக்குது, இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய யோகமாக, அந்த சொத்துக்கெல்லாம் பெறக்கூடிய யோகமாக உறுதியாக ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். சரி, அடுத்து 25/8/2025 சிம்ம புதன் வந்து கடகத்திலிருந்து மீது சிம்மத்துக்கு போயிடுறார். சிம்மத்துக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்ன?
கிடைத்ததை தைரியமாக தைரியமாக திட்டமிட்டு பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமல் முழு திறமையோடு செயல்படக்கூடிய ஒரு இடம். என்ன கேது அந்த இடத்துல வந்திருக்கு. அப்ப யாராவது ஒருத்தர் கூட பிறந்த வந்து அந்த சொத்தை அனுபவிக்க முடியாது, கொஞ்சம் இடைஞ்சல் பண்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதுலேருந்து நமக்கு வெற்றி கிடைச்சிடும், அதில் மாற்றம் இல்லை. கேது மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது உறவுகளால் நமக்கு அந்த இருக்கிற சொத்துக்கள்ல ஏதாவது இடையூறு பண்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா டாக்குமெண்ட் பிரச்சனையை கொடுக்கும், ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனையை அதில் கொஞ்சம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். சரிங்களா? அடுத்து வந்து மிதுன ராசிக்கு 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல பாருங்க. 11ஆம் அதிபதி லாபஸ்தானம். அவருக்கு 11ஆம் அதிபதி மிதுனத்துக்கு 11ஆம் அதிபதி மேசராசி, அது செவ்வாய் அதிபதி. அவர் பூமிகாரன், அவர் அதை வலியுறுத்துறார். 4ஆம் இடத்துல இருக்கார். பூமி 11ஆம் அதிபதியாகி 4ஆம் இடத்துல இருந்தா அவரும் வலியுறுத்துறார். ஆனால் அவர் வந்து 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அதுல வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து வெற்றி வரக்கூடிய நிலையில் உருவாக்குறார். அதே மாதிரி உடல்ல இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையும் கொடுப்பார். உடல்ல வந்து ஏதாவது பிரச்சனை அதுல இருந்து விடுபடக்கூடிய நிலையில் ஏற்படும். ஏன்னா 11ஆம் அதிபதி 6 11க்குரியவர். ரணம் ரோகத்தையும் கொடுப்பார், துன்பத்தையும் கொடுப்பார், அதுல வெற்றியும் கொடுப்பார். 4ஆம் இடம் கேந்திர வலிமையோடு செவ்வாய். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்ததாக இந்த சனி பகவான் மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அட்டமாதிபதி போய் பாக்கியஸ்தானத்தில் இருந்தா அந்த அட்டமாதிபதி தோஷத்தையும் நீங்கி ஒரு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தோஷங்கள் நீங்கி யோகங்களை பெறக்கூடிய உயர் பதவிகளும் நல்ல முன்னேற்றங்களும், ராகுவால் பல செல்வங்கள் பல கோடிகள், ராகு அந்த இடத்துல இருந்தால் பல செல்வங்களையும் பல கோடிகளையும் பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வேறு இன ஜாதி மக்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு உறவால் பண வரவு அதிகப்படும். வெளிநாட்டில் பயணத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் பதவியை கொடுக்கும். ஆக மிதுன ராசியை பொறுத்தவரை ஒரு ஆச்சரியமான யோகம்தான், அற்புதமான யோகம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில்.